Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நல்ல காரசாரமான முருங்கைக்காய் பெப்பர் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நம்ம முருங்கைக்காயில் சாம்பார் இல்லைன்னா நார்மல் ஃப்ரை தாங்க செய்வோம். ஒரு முறை இது மாதிரி பெப்பர் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முருங்கைக்காயை நம்ம weekly two or three times ஃபுட்டில் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு வரமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் பாருங்க நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கூடவே கொஞ்சமாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணுறதுனால கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கறி மசாலா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சாம்பார் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போதைக்கு நம்ம மசாலா கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த முருங்கைக்காயை ஆயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் குக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சு மட்டும் விட்டுக்கிறேன். தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. லைட்டாக தெளிச்சு விட்டு மட்டும் காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் நல்லா குக் ஆகட்டும். முருங்கைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நான் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். காய் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சூப்பராக குக் ஆயிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கிறேன் பெப்பர் ஃப்ரைங்கிறதுனால. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். செக் பண்ணிவிட்டு உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காயோட எல்லா சைடும் பண்ண மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பு கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலரி கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா மசாலா ஆட் பண்ணதுனால லைட்டாக அடி பிடிக்கும்.
முருங்கைக்காயில் அயன் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம weekly two or three times எடுத்துக்கலாங்க. முருங்கைக்காய் எப்போவுமே நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணி செய்வோம், இல்லைன்னா சாம்பாராக செய்வோம். ஸோ ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம்க்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் ரைஸ் கூட அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா பருப்பு தனியாக கடைஞ்சிட்டு அது கூடவுமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சிம்பிளான ரெசிபி. இப்போ மசாலா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம்.
மல்லி இலை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருங்கைக்காய் பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.